நன்மைக்கும் இரையச்சம் நிறைந்த செயல்களுக்கும் நீங்கள் ஒத்துழைப்பாக இருங்கள். பாவத்துக்கும் பகையை வளர்க்கின்ற தீய செயல்களுக்கும் ஒருபோதும் நீங்கள் துணை நிற்காதீர்கள். தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். இன்னொரு வசனத்திலே சொல்கிறான், வலா தர்க்கனு இலல்லதீன வலமு ஃபத்தமஸ்ஸக்குமுன் நார். அநீதி இழைப்பவன் யாராக இருந்தாலும் அந்த அநீதி இழைப்பவனுக்கு ஒரு காலமும் நீங்கள் துணை போய் விடாதீர்கள், அதனால் உங்களை நரகம் வந்து தீண்டிவிடும் என்கின்றார். நன்மைக்கும் இரையச்சத்துக்கும் உதவுங்கள், பாவத்துக்கும் பகைமைக்கும் ஒருபோதும் நீங்கள் உதவி விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவனாக இருக்கிறான் என்று சொல்கிறான். நன்மைக்கு உதவாமல் இருந்தாலும் தண்டனை, பாவத்துக்கு உதவினாலும் தண்டனை. இந்த வசனத்திற்கு விளக்கம் எழுதுகின்ற அறிஞர்கள் சொல்வார்கள், மௌனமாக இருந்தாலும் அதுவும் தண்டனை தான். மௌனம் என்பது எல்லோரும் புத்திசாலித்தனம் என்று நினைக்கிறார்கள். அந்த இடத்துல நான் அமைதியா இருந்துட்டு தப்பிச்சு வந்துட்டேன், நல்லவரை நான் வாய விட்டிருந்தா மாட்டியிருப்பேன் என்று சொல்கிறார்கள். மௌனமாக இருப்பது ஒரு வகையில் குற்றம். அநீதிக்கு எதிராக பேசாமல் இருக்கின்ற மௌனம் குற்றத்தின் வகையை சாரும். அது அநீதி பெருகுவதற்கு, அநீதி உலகத்திலே தழைப்பதற்கு காரணமாக அமையும். அது அநீதிக்கு உதவுவது. வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். இன்னொரு வசனத்திலே சொல்கிறான், வலா தருக்கனு இலல்லதீன வலமு ஃபத்தமஸ்ஸக்குமுன் நார். நீங்கள் அநீதியாளனுக்கு ஒருபோதும் உதவியாக இருந்து விடாதீர்கள், அப்படியானால் நரகம் உங்களை தீண்டிவிடும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்விடமிருந்து உங்களை காப்பாற்றுபவன் யாரும் இல்லாமல் போய் விடுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த உலகத்தில் நீங்கள் எதற்காக அநீதிக்கு துணை போனீர்கள்? நமக்கு எதற்கு வம்பு, கூட்டத்தோடு கும்பலாக இருந்து கொள்ளலாம் என்பதற்காக அநீதிக்கு துணை போய் ஒரு இடைக்கால ஆசுவாசத்தை, நிம்மதியை நீங்கள் பெற்றுக் கொள்கிறீர்கள். ஆனால் இந்த துணை போனதற்காக மறுமையிலே அல்லாஹ் உங்களை தண்டிக்கின்ற போது அல்லாஹ்விடமிருந்து உங்களை யார் காப்பாற்றுவது என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா கேட்கின்றார். நான் வரலாற்றிலிருந்து சில செய்திகளை உங்களுக்கு சொல்ல வரும்போது, இப்னு தைமியா என்கின்ற ஒரு புகழ்மிக்க மார்க்க அறிஞர் இருந்தார். அவருடைய கோட்பாடுகளின் மீது பல விமர்சனங்கள் பலருக்கும் இருப்பது உண்டு. ஆனால் வாழுகின்ற காலங்களில் அநீதிக்கு எதிராக அவர் போராடியவர். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்த்தோம் என்றால் பல்வேறு காலகட்டங்களிலே அவர் சிறைபிடிக்கப்பட்டு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். சிறைச்சாலையிலே அவர் அடைக்கப்பட்டிருக்கின்ற போது, டமாஸ்கஸினுடைய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிற போது, தினந்தோறும் வந்து அவரை சாட்டையால் அடிப்பதற்கு ஒருவனை அரசே நியமித்திருந்தது.
சாட்டையால் ஒரு நூறு கசையடி தினம் அவர் அடிக்கிறதுக்கு. அப்படி ஒரு முறை வருகின்ற போது முதல் நாள் அடித்த காயமே ஆறாத நிலையில் வலியால் துடித்துக் கொண்டிருக்கின்ற போது இன்றைக்கும் போய் அடிக்க வேண்டும் என்று ஆட்சியாளர்கள் சொன்னதன் அடிப்படையில் சாட்டையை தூக்கி கொண்டு வருகின்றார். அவர் அடைக்கப்பட்டிருக்கின்ற சிறைச்சாலையினுடைய கதவை திறந்து உள்ளே நுழைய முற்படுகிற போது அதற்கு நியமிக்கப்பட்ட அந்த ஊழியர் சொல்கின்றார், யா ஷேகனா. அவர் சொல்வதை, யா ஷேகனா என்றால் எங்களுடைய தலைவரே, எங்களுடைய மார்க்க அறிஞரே, எஃபிர்லி யா ஷேகனா ஃபான மஅமூர், நான் என்ன செய்வது எங்களின் மார்க்க அறிஞரே, நான் ஒரு வேலைக்காரன், அரசு எனக்கு சம்பளம் கொடுக்கிறது, என்னை இன்றைக்கு உங்களுக்குன்னு பொறுப்பு கொடுக்கிறது தான், தினந்தோறும் நான் உங்களை வந்து அடிக்க வேண்டும், அதற்கு எனக்கு சம்பளம், நான் அரசின் வேலைக்காரன், என்னை நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்று இப்னு தைமியாவிடத்திலே அவர் சொல்கின்றார். அதற்கு இப்னு தைமியா சொல்கின்றார், உன்னை போன்ற வேலைக்காரர்கள் இருக்கின்ற தைரியத்தில் தானே அவர்கள் அநியாயமே செய்கிறார்கள். நான் அந்த தப்பை செய்ய மாட்டேன்னு நீ சொல்லு, இன்னொருத்தர் வருவான் அவனும் சொல்லணும், ஒரு நூறு பேர் வருவான், நூறு பேரும் சொன்னா ஆட்சியாளன் எப்படி அநியாயம் பண்ணுவான்? உன்னை போன்ற தீய ஊழியர்களால் தான் ஆட்சியாளர்கள் அக்கிரமங்களை செய்கிறார்கள் என்று சொன்னாராம் இப்னு தைமியா. இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இஸ்லாமிய வரலாற்றில் புகழ்மிக்க ஒரு மார்க்க அறிஞர், இமாம் ஷாபி ரஹ்மத்துல்லாஹுடைய மாணவர். அவர் எழுதி குவித்த நூல்களே ஏராளம் உண்டு. முஸ்னத் அஹமது என்கிற ஒரு சிறப்பு வாய்ந்த நூலை இஸ்லாமிய அறிவுலகத்துக்கு தந்தவர் இமாம் அஹமது பின் ஹம்பல் அவர்கள். அவர்களை சிறைச்சாலையிலே அடைத்தார்கள். என்ன குற்றம்? இஸ்லாமிய சட்டத்துறையில் நடக்கக்கூடிய சில கருத்து முரண்பாடுகளில் அவர்கள் தன்னுடைய தரப்பை தைரியமாக இறுதி வரைக்கும் சொன்னார் என்பதுதான். அது ஒரு ஆழமான விவாதம். அது திருக்குர்ஆன் படைக்கப்பட்டதா அருளப்பட்டதா என்ற அர்த்தமற்ற விவாதங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். திருக்குர்ஆன் படைக்கப்பட்டதல்ல, அது அருளப்பட்டது. திருக்குர்ஆனை படைத்தது என்று சொன்னால் படைக்கப்பட்ட எல்லா பொருளும் அழியும், அப்போ குர்ஆனும் அழியுமா என்றெல்லாம் அந்த விவாதங்கள் நீளமாக செல்லும். நாம் அதற்குள் செல்ல வேண்டியதில்லை. திருக்குர்ஆன் அருளப்பட்டது, அது படைப்பல்ல, அது இறைவனின் வார்த்தை. இறைவன் எப்படி படைக்கப்பட்டவன் அல்லவோ அதுபோல திருக்குர்ஆனும் படைக்கப்பட்டதல்ல, அது இறக்கப்பட்டது, அருளப்பட்டது என்பதுதான் அறிஞர்களின் ஏகோபித்த முடிவு. அந்த கருத்தை தான் இமாம் அஹமது பின் ஹம்பல் அவர்களும் கொண்டிருந்தார்கள். அதற்காக அவர்களை சிறையிலே அடைத்தார்கள். தினந்தோறும் வந்தவர்களை சாட்டையால் அடிப்பார்கள். சாட்டையால் அடிக்கின்ற போது சிறைச்சாலையினுடைய அவருடைய இந்த செல்லை திறந்து விடக்கூடியவர், அடிக்கிறதுக்கு ஒருத்தர் கதவை திறந்து விடுவார்ல, அவர் கதவை திறந்து உள்ளே போகின்றார். உள்ளே போய் அவர் ரொம்ப எப்படி ரொம்ப நுட்பமாக கேட்கிறார் பாருங்கள்.
அநியாயக்காரர்களுக்கு துணை போகினால் மறுமையிலே தண்டிக்கப்படுவோம், அவங்களும் இந்த அநியாயத்தில் பங்கெடுத்த மாதிரி தான், அப்படியெல்லாம் ஹதீஸுகளில் நிறைய வர்றதாக சொல்றாங்களே, இந்த ஹதீஸ் எல்லாம் சஹீஹான ஹதீஸ் தானான்னு கேட்குறாரு. முதல்ல நம்மளுக்கு அப்படித்தானே தப்பிப்பான். அந்த ஹதீஸ் இங்கே வளைஞ்சிருக்கு, இன்னும் நெளிஞ்சிருக்கு, அது கொஞ்சம் பலகீனமாக இருக்கு, ஒரு ஹார்லிக்ஸ் போட்டு கொடுத்தா அந்த ஹதீஸ் வந்து என்ன ஆகிடும், பலமுள்ள ஹதீஸா, அப்படிதான் தப்பிக்க பார்ப்பாங்க. அவர் கேட்கிறார், இதெல்லாம் சஹீஹான ஹதீஸ் தானாண்டு. இமாம் அஹமது அவர்கள் சஹீஹான ஹதீஸ் தான், எல்லாமே சஹீஹான ஹதீஸ் தான். அநியாயத்துக்கு துணை போனால் அவனுக்கும் அதே மாதிரி தண்டனை, சஹீஹான ஹதீஸ். சரி, இப்போ நான் என்ன பண்றேன் உங்களுக்குன்னு கேட்டால், கதவை மட்டும்தான் நான் திறந்து விடுறேன். நான் கூட சாட்டையால் உங்களை அடிக்கலை, சாட்டையும் நானும் சாட்டையும் இல்லை, நான் அடிக்கவும் இல்லை, நான் உத்தரவிட்டவனும் அல்ல, கதவை மட்டும்தான் நான் திறந்து விடுகின்றேன். நான் அநியாயக்காரர் ஒருவனாக ஆகிவிடுவேனா என்று கேட்கிறார். அதற்கு இமாம் அஹமது பின் ஹம்பல் ரோமவுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், யார் உனக்கு தலைமுடியை வெட்டி விடுகின்றானோ, யார் உன்னுடைய சட்ட துணிமணிகள் எல்லாம் துவைச்சு கொடுக்குறான், நீ கவர்மெண்ட் ஊழியர், உனக்கு வந்து சட்ட துணி துவைச்சு தர்றதுக்கெல்லாம் கவர்மெண்ட்ல சம்பளம் உண்டு, அதுக்கு வேலைக்காரன் உண்டு. உனக்கு யார் முடி வெட்டி விடுறானோ, உனக்கு யார் தாடி ஒதுக்கி விடுறானோ, உனக்கு யார் சட்ட துணிமணிகளை எல்லாம் துவைத்து கொடுக்கின்றானோ, யார் உனக்கு உணவை சமைத்து கொடுக்கின்றானோ, யார் உன்னிடம் கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டு உனக்கு லாபம் ஈட்டுகின்றானோ, நீ சைட் பிசினஸ் பண்ணும்போது உனக்கு கொடுக்கல் வாங்கல் பண்ணி உனக்கு லாபம் தருகின்றானோ, இவர்களெல்லாம் அநியாயத்துக்கு துணை போகிறவர்கள். அப்போனா நீ தான் அநியாயக்காரன். கதவை திறந்து விடுவது நேரடியான தவறு. நீ திறந்து விட மாட்டேன் என்று சொல்லியிருக்க வேண்டும். ஏன் என்ற விவாதம் வர வேண்டும். ஏன் இந்த அநியாயத்துக்கு குடிமக்கள் யாருமே துணை போகவில்லை என்கிற கேள்வி அரசாங்கத்தை நடத்துகின்றவருடைய இதயத்தை உலுக்கியிருக்க வேண்டும். நாம் இடுகின்ற தீய கட்டளைகளை எந்த குடிமகனும் செயல்படுத்த மாட்டேன் என்கிறானே, அப்படியானால் மாற்றிக்கொள்ள வேண்டியது நாம் நம்மைத்தான் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற உணர்வு ஆட்சியாளர்களுக்கு வந்திருக்க வேண்டும். அந்த உணர்வை எல்லாம் ஊட்ட வேண்டிய நீங்கள் வெறும் சம்பளத்துக்காக துணை போகின்ற போது நீங்கள் தான் அநியாயக்காரர்கள். அநியாயத்துக்கு உதவுவன் உனக்கு முடிவெட்டி விட்டு உனக்கு வந்து மாசம் மாசம் முடி வெட்டுறதுக்கு வர்றான் பார், அவன்தான் அநியாயத்துக்கு துணை போகிறவன் என்று சொன்னார். இதுதான் நம்முடைய இமாம்களின் நிலை. ஏன் இதை எப்படி அல்லாஹ் இவ்வளவு நுட்பமாக வைத்திருக்கின்றான் என்று கேட்டால், உலகத்தில் அநியாயத்துக்கு நேரடியாக துணை போவதும் மௌனமாக இருப்பதும் தான் அநியாயக்காரர்கள் தழைப்பதற்கு மிக முக்கியமான காரணம். ஃபிரௌன் அப்படித்தான் வளர்ந்தான், நம்ரூத் அப்படித்தான் வளர்ந்தான், அபூஜஹலும் அபூ லஹபும் அப்படித்தான் வளர்ந்தார்கள். நமக்கு எதற்கு வம்பு, நமக்கு எதற்கு வீண் வேலை, நாம சும்மா இருப்போம்.
இப்போது முஸ்லீம் சமுதாயத்துக்கும் பலர் அட்வைஸ் பண்ண ஆரம்பித்திருக்கின்றார்கள். முஸ்லீம்கள் இந்தியாவில் உங்களுக்கு நடக்கிறத பத்தி மட்டும் நீங்க பேசுங்க பாய், நமக்கு அட்வைஸ் பண்றான். ஆனா அல்லாஹ் சொல்வது, நீங்கள் அநீதியாளனுக்கு துணை போனால் நரகம் நரகம்தான் உங்களை வந்தடையும். பிறகு இறைவனிடமிருந்து உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது. இஸ்லாத்தினுடைய மொத்த தத்துவம் அதுதான். அநீதி எங்கே நடந்தாலும் எந்த ரூபத்தில் நடந்தாலும் அதை ஒரு இறை நம்பிக்கையாளன் தன்னால் இயன்ற அளவுக்கு பலங்கொண்ட மட்டும் அதை தட்டி கேட்க வேண்டும் என்பது மார்க்கமாக்கிட்டு இருக்கக்கூடிய கட்டளை. ஆகையினால் அநீதிக்கு எதிரான போர்க்குரலாக இறை நம்பிக்கை அவர்களின் குரல் முதல் குரலாக ஒலிக்க வேண்டும் என்பது அருள்மறையாம் திருக்குர்ஆன் நமக்கு இட்டிருக்கக்கூடிய கட்டளை. இந்த கட்டளையை வாழ்வின் நம்முடைய குடும்பத்திலையும் சரி, நம்முடைய மஹல்லாவிலையும் சரி, நம்முடைய ஊர்லையும் சரி, நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் சரி, அநீதிக்கு எதிராக குரலை எழுப்பி விடுங்கள். ஸ்பீக் அவுட், கத்தீருன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கிறது. ஒருத்தன் கத்திட்டா இன்னும் பத்து பேர் சேர்ந்து கத்துவான். அந்த மாப் சைக்காலஜி கிரியேட் ஆயிடும், கும்பல் மனநிலை வந்துவிடும், ஓடி போயிடுவான் அநியாயக்காரன். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நுட்பமாக சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய எண்ணங்களை நாம் சீரமைத்து செயல்களை வகுத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உறுதிமிக்க ஈமான் உள்ள மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.